ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த நாளில் காலையிலே என்னை பாடி நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லி, காலையிலே தேவனை பாடி நீங்கள் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமாம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில அதிகாலையில தேவனை பாடி துதித்து ஆராதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். இந்த நாளில் பார்க்கிறோம், உம்முடைய வல்லமையை பாடி நான் உங்களை என்ன செய்ய போறேன்? கிருபையை மகிழ்ச்சியோடு நாம புகழ போறேன். காலையிலே உம்முடைய வல்லமையை பாடி நான் மகிழ்ச்சியோடு நான் உம்மை ஆராதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. காலையிலே நீங்க அவரை பாடி கீர்த்தனம் பண்ணும்போது அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதிகாலமே தேவனை பாடி புகழ்ந்து துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அவரை ஆராதிக்கும் போது உங்களை கட்டி வைக்கிற கட்டுகள் அங்கு உடைக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். நீங்கள் அவரை ஆராதிக்கும் போது உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் அங்கு மாற்றப்படும். நீங்கள் அவரை ஆராதிக்கும் போது யோர்தான் ஒரு குவியலாய் நின்றது போல இந்த நாட்டில் ஒரு குவியலாய் நிற்கும். இந்த நாட்டில் யோசபாத் யுத்தம் பண்ண கடந்து செல்லும் போது பாடகர் குழுவை அங்கு நிறுத்தினதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு பாடகர் குழுக்கள் அங்கு முன்பாக நிற்கும் போதே அங்கு ஒரே தூதன் இறங்கி என்ன செஞ்சான், அவர்களை முறியடித்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீ காலையிலே என்னை பாடி நீ கீர்த்தனம் பண்ணும்போது, பாடி நீ என்னை ஆராதிக்கும் போது நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். நீ மனமகிழ்ச்சியோடு வாழும்படியான கிருபையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். ஏன் நீ கலங்குற? நீ செய்ய வேண்டிய காரியம், காலையிலே எழும்பி என்னுடைய பாதத்தை பாடி துதித்து ஆராதிக்கும் போது அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை அப்படியே நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். ஏன்னா நான் உனக்கு தஞ்சமும் அடைக்கலமான தேவனாய் இருக்கிறேன். நீதான் என் தஞ்சம் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய செட்டை நிழலுக்குள்ளாய் நீ கடந்து வரும்போது அவர் அடைக்கல பாறையாய் உனக்கு இருந்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஏன் கலங்கி தவிர்க்கிறீங்க? உங்களுக்குரிய ஆசீர்வாதம் இந்த நாளிலே கடந்து வருகிறது. நீங்க அவரை பாடி கீர்த்தனம் பண்ணும்போது, அவரை மகிமைப்படுத்தும் போது, அவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கும் போது இந்த நாளிலே தடைப்பட்ட காரியங்கள் இந்த நாட்களை நேர்த்தியாய் நடக்கும். இந்த நாட்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இந்த நாட்கள் திருமண வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்து கொடுப்பார். நீங்க எந்த காரியத்துல தடைன்னு சொல்றீங்களோ அந்த தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, காலையிலே அவரை பாடி துதித்து இந்த நாளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். அவர் உங்களுக்கு தஞ்சமும் அடைக்கலமாய் இருந்து உங்களை சட்டை நிலை மறைத்து வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே காலையிலே உம்மை பாடி மகிமைப்படுத்தும்படியான காரியங்களை செய்ய நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. அதிகாலையில் தேடுகிறவனை கண்டடைவான்னு சொன்னீங்களேப்பா. அப்பா, அந்த நாளில காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நேராய் வந்து காத்திருப்பேன் என்று தாவீது சொன்னது போல இந்த நாளில் ஒவ்வொருவரும் உம்முடைய தேவனுடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபித்து, தாவீது எப்படி ஒரு ப்ரமோஷனை பெற்றுக்கொண்டானோ, ஆடு மேய்த்தவன் எப்படி ஒரு ராஜாவாய் மாற்றப்பட்டானோ, உம்மை பாடி புகழ்ந்து ஆராதிக்கும் போது இவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து நீர் அவர்களை கனப்படுத்துவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரை இதோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீதிமான்களுடைய கூடாரங்களில் ஆண்டவரை ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒரு கம்பீர சத்தம் அவருடைய குடும்பங்களை தொனிக்க பண்ண போறதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.